Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமென். ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் வலது கையை பிடித்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து உரைக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களோடு கூட துணை நிற்கிறதுனால நீங்கள் எதை குறித்தும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவர் உங்கள் கூட இருக்கும் பட்சத்தில் அவைகளை அவர் மாற்றி உங்களுக்கு நன்மையாய் அதை மாற்றித்தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து இந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன். ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனம். எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமென். இன்னைக்கு பல நெருக்கங்களை, உபத்திரவத்தில் நம்முடைய நேசிக்கிறவங்க, நம்ம பேசி பழகுகிற சிலர் என்ன பண்ண மாட்டாங்க, துணை நிற்கிறது இல்லை. நான் ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் கைவிடாதவர், ஒரு நாளும் நம்மளை விட்டு விலகாத தெய்வமாய் இருக்கிறார். ஆமென். அவர் சொல்லுகிறார் நம்மளை பார்த்து, நீ உன் பக்கத்தில் யாரு நின்னாலும் நிற்காவிட்டாலும் நீ பயப்படாத, நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணையாய் நிற்கிறேன். அது எப்பேற்பட்ட உபத்திரவமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும், உனக்கு எதிராக எப்பேற்பட்ட காரியங்கள் இருந்தாலும் நான் உன்னை விடுவித்து அவைகள் மத்தியில உனக்கு துணையாய் நின்று உன்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் நம்புங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்திலையும், எல்லா சூழ்நிலையிலையும், எல்லா தேவைகள் மத்தியிலையும் அவர் உங்களோடு துணை நின்று உங்களை விடுவிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிக்கட்டும். இதை நீங்கள் விசுவாசிங்க. உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். நான் திரும்பவும் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்காக துணை நிற்கிறார். ஆமென்.